அங்கே வந்து பார்த்தா மாப்பிள்ளை நம்ம ஏரியா இடத்துல நம்ம உளுந்து விட்ருக்கோம் மாப்பிள்ளை. ஏய் கீர்த்திக்ராஜ் இங்க வாங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கா பையன். என்னென்ன போட்டிருக்கீங்க?
தட்டைப்பயிறு, மக்காச்சோளம், ரொம்ப நிறையா விதைங்களை போட்டுட்ருக்கோம்.
ஆ சரி, இந்த லைன் என்ன போட்டிருக்க?
இதில் எல்லாம் மொ மிளகா நாற்று போட்டிருக்கோம், பாதியெல்லாம் தட்டைப்பயிறு போட்டிருக்கோம், நிறையா விதையெல்லாம் போட்டிருக்கோம்.
ம் ம் அந்த பக்கம்
அந்த பக்கம் அதே லைன் தான், அதே மாதிரி தான்.
கத்திரிக்காய் எங்கடா போட்டிருக்கீங்க? எங்கே சொன்னாரே மாமா.
கத்திரிக்காய் அந்த லைன் அந்த பிட்டில் போட்டிருக்கோம்.
இதுக்கு அந்த பக்கம் இது நம்மளது தான்.
ஆமாங்க,
மக்காச்சோளம் போட்டு, இது மக்காச்சோளம் தான்டா, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க.
ஆமாம், மக்காச்சோளம்
அடுத்தது எங்கடா மாமா எங்கடா?
அங்கே இருக்குது.
பாத்தி கட்டி விட்ருக்கீங்களா? தண்ணி போயிட்டுருக்கு
பார்த்து அப்படி கீழே வழி போகும்.
தண்ணி நம்ம. டேய் இதுக்கு என்னடா பேர் சொல்லுவீங்க இதுக்கு?
தண்ணி கட்டுறது
அடா அது பாத்தி என்னமோ சொல்லுவீங்களாடா. வாய்க்காலாம் என்னடா அது வாய்க்கா?
வாய்க்கால் பார்த்து
நமக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. ஏதோ வாய்க்கா தண்ணி போயிட்டுருக்கு, இதான் பயங்கரமாக கட்டி தண்ணி போயிட்டுருக்கு. டேய் டேய் செருப்பு போட்டு ஏன்டா இங்கே ஏறுற, திட்டு வர்றா. இது அடுத்தது. வா நல்லா சூப்பராக இருக்கு. டேய் தண்ணி இங்கே தான் வந்துட்டு இருக்குடா. டேய் எங்கடா அப்படி போயிட்டுருக்கு?
அந்த வழியாக போய் அந்த பிட்டுக்கு புதுசு புதுசாக போகும்.
அப்படியா?
மேலே கை வச்சு காமிக்கக்கூடாது. மனுஷன் வேலை செய்யணும், வேலை செஞ்சு காமிக்கணும்.
பார்த்தீங்களா மாமா?
நான் வந்து வேலை செய்கிறேங்க. நான் வந்து படித்தாலும் நான் ஒரு விவசாயிங்க. பாருங்க, தண்ணி கட்டுறோம் பாருங்க. நாங்கள் விவசாயி கஷ்டப்படுறது பாருங்க. ஒரு பொம்பளை போல் வாட்ஸ்அப் போட்டு பல்ல இழுத்து பார்க்குறீங்களே. நாங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறோம், எங்களை பாருங்க.
மாமா அப்படியே வர, இது அப்படியே இப்போ பேசுறீங்க.
அப்படி இல்லை, நீ சொல்றது நீ சொல்லி ப்ராடக்ட்.